ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பிடித்த மூல முதல் கடவுளான விநாயகரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஓம் எனும் ஓம்கார கடவுளாகி இருப்பவர் விநாயகர். யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் ஒரு போன்ற காதும் இவையெல்லாம் கொண்ட அருள் வடிவான தெய்வமே பிள்ளையார் ஆவார். வேண்டுவருக்கு வேண்டிய வரத்தை தந்து அருள் புரிவார். வேதங்கள் போற்றும் வேழமுகத்தோனே, அனைவருக்கும் அருள் பாலிக்கும் ஆனைமுகத்தோனே, கஜமுகனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்றி சதுர்த்தி அன்று அவதரித்தார். இவர் சிறப்புகள் பல உண்டு. அதில் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். காக்கை வடிவத்தை கொண்டு அகத்தியர் கமலண்டத்திலிருந்து கொண்டு காவேரி நதியை கவுத்து காவேரி நதியை பெருகி ஓட செய்தார். அப்பன் முருகப்பெருமான் வள்ளிய மனம் புரிவதற்கு யானை வடிவில் சென்று உதவி செய்தார். அனாலுசரன், சிந்தூரன் ஆகிய அசுரர்களை விநாயகர் விஸ்வரூபம் எடுத்து அழித்தார். வியாசர் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதினார். இன்னும் பல சிறப்புகள் பெற்றுள்ளார். ஒரு மாதத்தில் 2 சதுர்த்தி தினங்கள் வரும். ஒன்று வளர்பிற சதுர்த்தி, இன்னொன்று தைப்பிற சதுர்த்தி. இதில் வளர்பிற சதுர்த்தி சதுர்த்தி விரதமாகும். தைப்பிற சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி என வழிபடுவார்கள். அதிலும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தைப்பிற சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி என்றும், வளர்பிற வரக்கூடிய சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. அன்று விநாயகர் அவதாரம் தினம் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வீட்டிலையும் பொது இடத்துலையும் எல்லாரும் கூடி விநாயகர் சிலையை வைத்து வழிபட்டு அதை நீர்நிலையில் கரைப்பது வழக்கமாகும். நாம் விநாயகர் வழிபாடை மிகவும் எளிய முறையில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். விநாயகர் சிலை வாங்கும் நேரம், பூஜை நேரம் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்போ வருதுன்னு பார்க்கலாம். சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி 8ஆம் மாதம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2:22 மணி முதல் 27ஆம் தேதி 8ஆம் மாதம் புதன்கிழமை மாலை 3:52 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு 27ஆம் தேதி 8ஆம் மாதம் 25ஆம் வருடம் புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் நாளாகும். விநாயகர் சிலை வாங்கும் நேரம் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை வாங்கிக்கலாம். மறுநாள் புதன்கிழமை 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை நம்ம வாங்கிக்கலாம். பூஜை செய்யும் நேரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 27ஆம் தேதி 9 மணி முதல் 10:20 மணி வரை நம்ம பூஜை பண்ணிக்கலாம்.
விநாயகர் விசர்ஜனை எப்போ செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மூணாவது நாள், ஐந்தாவது நாள் நம்ம கணக்கிட்டு விசர்ஜனை பண்ணிக்கலாம். ராகுகாலம், யமகண்டம் நேரம் தவிர்த்து நம்ம எப்பயாவது விசர்ஜனை செஞ்சுக்கலாம்.
பூஜை முறை பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் நீராடி வீட்டை சுத்தப்படுத்தி மாவிலை தோரணம் கட்டி அலங்காரம் செய்து வீட்டில் உள்ள பிள்ளையாருக்கு பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், தேன், பன்னீர் இந்த பூஜை பொருட்களால் அபிஷேகம் செய்து பிறகு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து வஸ்திரம் அணிவிக்க வேண்டும். அதன் பிறகு அருகம்பில் எருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருக்கு பிடிச்ச பூக்கள், பழங்கள் எல்லாம் வைத்து பிடிச்ச நைவேத்தியம் எல்லாம் செஞ்சு நம்ம வச்சு விநாயகருக்கு மிகவும் எளிய முறையில் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். 108 விநாயகர் போற்றி படித்து அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் அகவல் படிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுமா? மனம் கட்டுப்பாடு இல்லாமல் அலையும் ஆன்மாவை கட்டுப்படுத்தி பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரும் சக்தி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு உண்டு. அதனால் நம்ம விநாயகர் வழிபாடு செய்யும்போது பூஜை அறையில் வெற்றியை தேடித்தரும் ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம வரையணும். அது கூடவே மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து ஒரு வெற்றிலை மேலே வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்பில் அதை மேலே வைக்கணும். அடுத்து 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் வைத்து பிள்ளையார் தொப்பிலில் வைக்கணும். விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான கொழுக்கட்டை, சுண்டல், மோதகம், இனிப்பு பலகாரங்கள் இதெல்லாம் வைத்து நம்ம வழிபடலாம்.
எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங்.